Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் கஞ்சி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் தட்டைப்பயிறு எடுத்துருக்குறாங்க. அது வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. இப்போ 3 தடவை கழுவிட்டு ஒரு குக்கரில் நான் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த பயிரெல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு விசில் போட்டு ஒரு 5 விசில் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு வேறு ஒரு பாத்திரத்தில் வெல்லத்தை சேர்த்துருக்குறேங்க. அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இது வந்து நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரட்டுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் பச்சரிசி 1 கப் அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. 1 கப்பு பச்சரிசிக்கு 3 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஒயர் விஸ்க்கு வச்சுட்டு நல்லா கலந்துக்கலாங்க. கட்டிக்கிறது எதுவும் இல்லாமல் நம்ம கலந்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் கலந்து வச்சுருக்கிற பச்சரிசியை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கை விடாமல் நல்லா கிண்டிக்கலாங்க. இந்த பச்சரிசி மாவு வந்து சீக்கிரமாக வெந்துடும். இப்போ கை விடாமல் நல்லா கலக்கிக்கலாம். கட்டிகள் எதுவும் தட்டுப்படக்கூடாதுங்க. பாருங்கள், முன்னை விட கொஞ்சம் நல்லா கெட்டிமாயிட்டிருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வெல்லத்தை வடிகட்டிட்டு இது கூட சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னொரு கப்பு கூட நீங்கள் சேர்த்து போட்டுக்கோங்க. எனக்கு வந்து நார்மலாக போதுன்றனால ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை கரைச்சி எடுத்துருக்குறாங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பச்சரிசி மாவும் வெல்லமும் சேர்ந்துட்டு நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. கட்டிகள் எதுவும் தட்டக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். இது போக போக இன்னும் கெட்டிமாயிடும். இது கூடவே அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருக்கோம்ல தட்டைப்பயிறு, அதை நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாங்க. வெல்லத்துக்கு பதிலாக கருப்பட்டி இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. அது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக எடுத்து கொடுக்கும். திருநெல்வேலி சைடு ஃபுல்லாக எல்லாமே கருப்பட்டி போட்டு தான் செய்வாங்கங்க. நான் வந்து இன்றைக்கி வெல்லம் தான் போட்டுக்கிறேன்.
இது கூடவே வாசனைக்காக 3 ஏலக்காவை தட்டி வச்சுருக்குறாங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற தட்டைப்பயிறு கஞ்சி ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.